வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான அற்புதமான பாடத்தை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் படித்து வருகிறோம். இன்றைக்கான தலைப்பு ஆசரிப்பு கூடாரத்தில் பொன் கத்திரி என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
சூப்பராக சொன்னீங்க சகோதரரே. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் பொன் கத்திரி அப்படின்னு சொன்னீங்க. இந்த தலைப்பே சற்று புதுமையாக தான் இருக்குது. இதற்கான வேதாகம ஆதார வசனம் ஏதாச்சும் இருக்குதா?
நிச்சயமா ஆண்டவரே இந்த கத்திரியை செய்ய சொன்னதாக வேதாகமத்தில் பதிவு இருக்கிறது.
ம். ம்.
அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 38ஆம் வாக்கியம். அதன் கத்திரிகளும் சாம்பல் பாத்திரங்களும் பசும் பொன்னினால் செய்யப்படுவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவரே கத்திரிய பொன்னினால், அதுவும் பசும் பொன்னினால், பசும் பொன் என்றால் சுத்தமான பொன்னினால் கத்திரி செய்வாயாக என்று சொல்வதை பார்க்க முடியுது.
சரி. ம். சரி.
அப்படின்னா ஆண்டவர் சொல்லி பொன் கத்திரி ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யப்பட்டதுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.
ரொம்ப நேர்த்தியாக சொன்னீங்க சகோதரரே. இந்த பொன் கத்திரி ஆசரிப்பு கூடாரத்தில் யாரால எதற்காக பயன்படுத்தப்பட்டது?
ஆசரிப்பு கூடாரத்தில் பொன் கத்திரி எதற்காக பயன்படுத்தப்பட்டதுங்கிறத நம்ம சொல்ல போறேன்.
சரி.
இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிந்து கொள்வதற்கு சற்று சிந்தித்து கற்பனை செய்து பார்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க.
ம்.
பிற்பாடு இதற்கான ஆதார வசனத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி.
இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் 7 தண்டுகளுள்ள குத்து விளக்கு என்ன பண்ணும் இருக்கும்.
ம்.
இந்த 7 தண்டுக்கும் மேலே அகல்கள் என்ன பண்ணும் இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன பாத்திரம் இல்லை சின்ன கோப்பை மாதிரி இருக்கும்.
சரி.
அதில் தான் என்ன ஊற்றுவாங்கன்னா ஒளிவ எண்ணெயை ஊற்றுவாங்க. அந்த ஒளிவ எண்ணெய்க்குள்ளாக சற்று துணி போன்ற திரி வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அந்த திரியில தான் பலிபீடத்தின் நெருப்பினால் நெருப்பை ஏற்றி அந்த குத்து விளக்கு ஜோரா எரியும்.
சரி.
இப்போ நம்மளாம் பார்த்துருப்போம்ல, குத்து விளக்கு அந்த திரியில வச்சு எரிய வைக்கப்பட்ட குத்து விளக்கு கொஞ்சம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பகுதி கருப்பாக சாம்பலாக மாறும். பிற்பாடு அந்த நெருப்பு அப்படியே உள்ளுக்குள்ளே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே போக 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 அந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கடைசியில் அமர்ந்து போயிடும்.
ம்.
ஆனால் ஆசரிப்பு கூடாரத்தில் நெருப்பானது எப்பொழுதும் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும்.
ம்.
அது அணைந்து விடவே கூடாது.
சரி.
24 ஹவர்ஸ் கண்டினியூவலாக எரிந்து கொண்டே இருக்கணும்.
ம்.
அதனால ஆசரிப்பு கூடாரத்தின் குத்து விளக்கில் ஆசாரியன் என்ன பண்ணுவார்னா, 2 முறை அந்த நெருப்பு ஏற்றப்படுவதற்காக, அதை அணையாதபடி காக்கப்படுவதற்காக 2 முறை செக் பண்ணுவார்.
ம்.
அந்த செக் பண்ணும்போது என்ன பண்ணுவார்னா, அந்த திரி மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த எரிந்து கொண்டிருக்கிற பகுதியில அந்த எரிந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த எரிந்த பகுதியை கட் பண்றதுக்கு எதை பயன்படுத்துவார்னா கத்திரியை பயன்படுத்துவாரு.
சரி. ம். சரி. ம். ம்.
அந்த கத்திரியை வச்சு அந்த எரிந்த பகுதியை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மற்ற பகுதி நன்றாக இருக்கிற பகுதி சற்று அதை மேலே ஏற்றி விட்டாங்கன்னா இன்னும் கண்டினியூவா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எரிந்து கொண்டே இருக்கும், தொடர்ச்சியாக எரிந்து கொண்டே இருக்கும்.
சரி.
அதனால ஆசாரியன் கவனமாக காலையிலும் மாலையிலும் அது எரிந்து கொண்டிருக்கிற தன்மையை பார்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க.
ம்.
அப்படி வெட்டுவதற்கென்று பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் இந்த பொன் கத்திரிங்கிறத பார்க்கிறோம்.
சரி. ம்.
இந்த பொன் கத்திரியை ஆசாரியன் பயன்படுத்துவதை பார்க்க முடிகிறது.
சரி. ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மாதவன். வேற ஏதாச்சும் ஒரு உதாரணம் இருக்குதா?
நிச்சயமா வேதாகமத்தில் விளக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஓமையே இருக்குது.
ம். சரி.
இதை 10 கன்னிகைகள் ஓமை என்று சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஓமையில் பார்த்தீங்க அப்படின்னா 10 நபர்களும் மணவாளனுக்கு எதிர்நோக்கி போவதை பார்க்க முடியுது.
சரி.
தாமதப்படும் போது அனைவரும் தங்களுடைய விளக்கை அணைத்து தூங்குவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
திடீரென்று மணவாளன் வரக்கூடிய சவுண்டு கேட்குது, எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. இப்போ அணைத்த அந்த விளக்கை பற்ற வைப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க.
ம்.
அப்ப விளக்கை என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வேதாகமம் அழகான வசனத்தை கொடுப்பதை பார்க்க முடியுது.
சரி.
அதை நம்ம உற்று நோக்கணும்னா நாம ஏற்கனவே படித்த விஷயத்தோடு பொருத்தி பார்க்க இயலும்.
ம். சரி.
அதை பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை விளக்குகளை ஆயத்தப்படுத்தினார்கள். இந்த உதாரணத்தை பார்க்கும்போது மணவாளன் வருகிறார் என்ற அந்த நடுராத்திரியின் சத்தம் கேட்ட பிற்பாடு உடனே எந்திரிச்சு தங்களுடைய விளக்கை தீவெட்டியை ஆயத்தம் பண்ணினார்கள் என்பதை பார்க்க முடியுது.
சரி. ம். ஆமா.
தீவெட்டி என்பது சற்றே அகல் வைத்து திரி வைத்து எரியக்கூடிய ஒரு விளக்கு தான்.
ம்.
அதைத்தான் தீவெட்டின்னு என்ன பண்ணியிருக்காங்க, வச்சிருக்காங்க. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா லேம்ப் அப்படின்னு சொல்லி தான் இருப்பதை பார்க்க முடியுது. இப்போ இந்த விளக்கை ஆயத்தப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
எப்படி ஒரு விளக்கை ஆயத்தப்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு விளக்கு இருக்குன்னா அதுல எண்ணெய் ஊற்றுவாங்க, அதற்கப்புறம் திரியை பார்ப்பாங்க. இந்த திரியை பார்க்கும்போது அந்த திரி பாதி எரிந்ததாக இருந்தது என்றால் முழுசா தூக்கி போட முடியாது, வேஸ்ட் பண்ண முடியாது.
ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அதை இழுத்து முன்பதாக வைக்கும்படியாக எரிந்த பகுதி என்ன பண்ணிடுவாங்க, கட் பண்ணிடுவாங்க.
ம். சரி.
அப்ப திரியை கட் பண்ணணும், பாத்திரத்துல எண்ணெயினால நிரப்பணும்.
ம்.
இந்த ரெண்டு விஷயமும் நடந்தா தான் அந்த விளக்கு பற்றி எரியும், போகும் வழியில் வெளிச்சம் கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
ம்.
அதனாலதான் அவர்கள் தங்கள் விளக்கை தீவெட்டியை ஆயத்தப்படுத்தினார்கள்ங்கிற வசனமே இருக்குது.
சரி.
இதுக்கு பின்பதாக இவ்வளவு விஷயம் இருக்குது. அதை வெட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் இந்த கத்திரி என்பதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
10 கன்னிகைகள் பொன் கத்திரி பயன்படுத்தினாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஆசரிப்பு கூடாரத்தில் ஆசாரியன் தினமும் பொன் கத்திரியை பயன்படுத்தி அந்த தேவையில்லாத பகுதிகளை வெட்டக்கூடிய நபராக இருந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
சரி. ரொம்பவே ஒரு நேர்த்தியான பதிலை சொன்னீங்க சகோதரரே. ஆசரிப்பு கூடாரத்தில் அந்த பொன் கத்திரி யார் எதற்கு பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு ரொம்ப ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்தீங்க. அதுக்கு இணையாக ஒரு உவமையும் சொன்னீங்க. இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்குது?
இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரி.
அதுக்கு முன்பதாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல போறேன்.
ம்.
ஆசாரியன் தான் பயன்படுத்துறாரு.
ஆமா.
விளக்கு தண்டில் உள்ள அந்த திரியில் உள்ள தேவையில்லாத பகுதியை வெட்டுவதற்காக பயன்படுத்துவாருங்கிறத பார்த்தோம்.
ம். சரி. ம்.
இந்த கத்திரியை எப்படி செய்வாங்கங்கிறத நம்ம சற்றே சிந்தித்து பார்ப்போம்.
ம்.
2 பொன் கட்டிகளை எடுத்துக்குவாங்க.
ம்.
அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டியில் ஒரு பக்கம் மிகவும் கூர்மையாக இருக்கும்படியாக அவங்க செய்வாங்க.
ம். சரி.
இன்னொரு கத்திரியில் மற்றொரு புறம் ஒரு புறம் கூர்மையா இருக்கிற மாதிரி செய்வாங்க. அப்படின்னா தான் என்ன பண்ணுனா, கத்திரி வெட்டுவதற்கு இந்த பக்கமும் கூர்மையா இருக்கக்கூடியதா இருக்கும், அந்த பக்கமும் கூர்மையுள்ளதா இருக்கும்.
ஆமா.
ரெண்டு கூர்மையுள்ள ஒரு கருவிதான் இந்த கத்திரிங்கிறத பார்க்கிறோம்.
ம். சரி. ம்.
இரண்டு பக்கம் கூர்மையுள்ள ஒரு கருவிதான் எது?
ம்.
கத்திரி என்பதை பார்க்கிறோம்.
ஆமா.
இதை நல்லா உங்களுடைய மனதில் வச்சுக்கோங்க.
ம்.
ஆசாரியன் என்பது யாரை குறிக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குது.
ம்.
அவர்தான் இந்த உலகத்தில் நமக்காக மரித்தார், பாவமற்றவராக மரித்தார், கபடமற்றவராக மரித்தார். இப்பொழுது பிதாவினிடத்தில் பிரதான ஆசாரியனாக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற வேத வெளிச்சம் எல்லாம் நமக்கு நன்றாக தெரிந்திருப்பதுதான்.
ம்.
அப்ப ஆசாரியன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குது.
சரி.
இப்போ ஆசாரியன் கையில் உள்ள அந்த இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள ஒரு கருவி பொன் கத்திரியாக இருக்கிறது.
ம். ஆமா.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கருவி ஏதாவது இருக்கிறதா என்பதை நாம் சற்று சிந்திக்கணும்.
ம்.
இது இருக்குதா இல்லையாங்கிறத புரிந்து கொள்ள ஒரு வேத வாக்கியம் வாசிக்க போறோம்.
ஓகே.
அப்பொழுது இதனுடைய அருமையை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. 12ஆம் வாக்கியம். பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. இந்த இரண்டு வேத வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது எபேசு சபையை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது என்பதை பார்க்க முடியுது.
ம். ஆமா.
அப்ப ஆசாரியன் எப்படி பொன் குத்து விளக்கு பக்கத்தில் பணிபுரிவாரோ அதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் உள்ள 7 தண்டுள்ள குத்து விளக்கு மத்தியில் பயணம் செய்வதையும் அதற்கு மத்தியில் உலாவுவதையும் பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
இப்ப ஆசாரியன் கையில் இரண்டு பக்கமும் கூர்மையா இருக்கக்கூடிய பொன் கத்திரி இருக்கும். இப்ப 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த ஆசாரியனின் கையில் என்ன இருக்கும் அப்படின்னா இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
இதை இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பூமியில் இருபுறமும் கருக்குள்ள பொன் கத்திரியை பயன்படுத்துவதும், பரலோகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசாரியனாக இருந்து பொன் குத்து விளக்கு மத்தியில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை பயன்படுத்துவதும் ஒண்ணுதாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். சரி.
புரியுதுங்களா? நான் உங்களுக்கு இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை குறிக்குதுங்கிற ஈக்குவேஷனை நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ஆமா. சரி.
கரெக்டா இல்லைங்களா?
ஆமா.
ஆமா. இப்போ இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்பது எதை குறிக்குதுங்கிற வசனத்தை வாசிக்கிறேன்.
ம்.
அப்ப நாம தெரிந்து கொள்ளலாம். அதுல இருந்து ஆவிக்குரியம் படித்து முடிக்கலாம்.
சரி.
வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாயும் இருக்கிறது. இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். சரி.
ஆசாரியன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. இருபுறமும் கருக்குள்ள பொன்கத்திரியும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருபுறம் கருக்குள்ள தேவனுடைய வார்த்தையை குறிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். சரி. ம்.
இப்போ விஷயத்துக்கு வரலாம்.
ம்.
இப்போ ஆசாரியன் போய் என்ன பண்றாரு? அந்த பொன் கத்திரியை வச்சுட்டு அந்த திரியில் உள்ள தேவையில்லாத பகுதியை வெட்டுறாரு.
சரி.
அது வெட்டும் போதுதான் அது நன்றாக எரிந்து வெளிச்சம் கொடுக்க முடியும்.
சரி. ம்.
அதே போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய அவருடைய வார்த்தையை கையில் எடுத்துக்கொண்டு, அந்த திரி என்பது நம்மை குறிக்கிறது.
ம், ம், ம்.
நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தேவையான பகுதியை நாம் வெட்டப்படுவதற்கு அனுமதிக்கப்படும் போதுதான் நாம் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்போம்.
சரி. ம். சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ம். சரி.
நாம் வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்வில், அந்த திரியான வாழ்வில் தேவையில்லாத காரியங்கள் என்ன பண்ணப்படணும்?
ம். வெட்டப்பட வேண்டும்.
வெட்டப்படணும். பொன் கத்திரியினால் வெட்டப்பட வேண்டும்.
சரி.
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தினால் வெட்டப்பட வேண்டும். இது எதை குறிக்குதுன்னா, தேவனுடைய வார்த்தையை படிக்க படிக்க ஆண்டவர் வந்து நம்முடைய இதயத்தில் உள்ள அழுக்கை எல்லாம் வெட்டக்கூடிய நபராக இருக்கிறார்.
ஆமா. சரி.
இதற்கு நாம் ஒப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோமா என்பதுதான் சிந்தனைக்குரிய ஆவிக்குரிய பாடமா இருக்குது.
ம். ஓகே.
யோசிச்சு பாருங்க.
ஆமா.
நாம நம்முடைய வாழ்க்கையில யாராவது வந்து நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறன்னு கிரிட்டிசைஸ் பண்ணி குறைவு சொன்னாங்க அப்படின்னா உடனே எப்படி நடந்துக்குவோம்னா, அந்த குறைவெல்லாம் என்ன பண்ண மாட்டோம், எடுக்கவே மாட்டோம்.
ம். கேட்டுக்க மாட்டோம்.
அந்த குறைவு உண்மையிலே நம்மகிட்ட இருக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். ஆனா எப்ப பார்த்தாலும் நான் ஏன் பண்ணேனா அப்படின்னு ஒரு நியாயம் பேசுவோம்.
ம்.
நான் எதுக்கு பண்ணேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேலான நியாயங்களை பேசிக்கிட்டு இருப்போம். இன்னும் சில நேரத்துல நீ தான் தப்பு, நான்லாம் ரைட்டு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறவங்களா இருப்போம்.
சரி.
சில நேரத்துல பழி போட்டுருவோம்.
ம், ம்.
நீ தான்ப்பா இப்படிலாம் தப்பு பண்ண, நீ ஒழுங்கா இருக்கிறியா, நீ என்ன வந்து கேட்க வந்துட்ட அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா நான் சொல்றது?
ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப இங்க நாத்தான் தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிறார். அவர் போய் தாவீதினிடத்தில் சொல்லுகிறார், இவ்விதமாக நீ ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்தாய் என்பதை ஒரு அழகான உவமையின் மூலமாக சொல்வதை பார்க்க முடியுது.
ம். சரி.
உடனே ஐயோ நான் ஆண்டவருக்கு விரோதமா இவ்விதமான தவறை செஞ்சுட்டேன் நானு உடனே மனம் நொந்து அந்த குறைவை யார் ஏத்துக்கிறான்னா இந்த தாவீது மனதார ஏத்துக்கிறாரு.
ம், ம், ம்.
ஏத்துக்கிட்டதுனாலதான் சங்கீதம் 51 என்ன பண்றாரு, எழுதுறாரு.
ம். சரி.
அப்ப நாம ஆண்டவர் வந்து நம்மிடத்தில் குறைவு சொல்லும் போது ஒரு பிரசங்கத்தின் மூலமாகவோ, நம்முடைய நெருங்கின வட்டாரத்தின் மூலமாகவோ, இல்ல பைபிள் படிக்கும் போது கூட நம்முடைய குறைவுகளை சொல்லும் போதோ, இல்ல இப்படிப்பட்ட வேதாகம நிகழ்ச்சிகள் மூலமா சொல்லும் போதோ, அவருடைய அந்த அன்பின் வார்த்தையான பட்டயம் நம் இருதயத்தில் உள்ள அழுக்கான குறைகள் உள்ள காரியங்களை வெட்டப்படுறதுக்கு நாம ஒப்பு கொடுக்கணும். அவர் வெட்டப்படாமல் விட்டால் அந்த திரி எரியாமல் அணைந்து போகும் என்பதை நம்மளால பார்க்க முடியுது.
ம். சரி.
அதனால நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொன் கத்திரியை எடுத்து, அந்த அவருடைய வார்த்தையை எடுத்து நம்ம இதயத்தில் உள்ள அழுக்கு, வெறுப்பு, கோபம், பெருமை, ஆசை, ஆடம்பரம், பழி போடுறது, குத்தம் கண்டுபிடிக்கிறது, பொய் பேசுறது, நடிக்கிறது, ஏமாத்துறது, புரணி பேசுறது, மற்றவனை அற்பமா எண்றது, எல்லாருக்கும் முன்பதாகவும் ஒருத்தனை கேலி பண்றது, இதயத்தை நோகடிக்கிறது, சமயம் பார்த்து கவுக்கிறதுக்கு நினைக்கிறது, இப்படிப்பட்ட எல்லா எண்ணத்தையும் அவர் பொன் கத்திரியினால நம்ம இதயத்துல வெட்டட்டும்.
ம். ம்.
அதுக்கு நாம அனுமதி கொடுப்போம். இதுதான் ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே. அந்த பொன் கத்திரியை போல ஒரு ஷார்ப்பான ஒரு கண்டென்ட்டை கொடுத்தீங்க சகோதரரே. இது நிச்சயமாக அதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ரொம்ப புரியும், எளிமையாக இருக்கும் அப்படின்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த சத்தியத்தை கொடுத்த தேவனுக்கு நான் இந்த வேளையிலே நன்றியோடு துதிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னொரு வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.